வணக்கம். முருங்கை இலைகளில் புரதம், நார்ச்சத்து மற்றும் கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. இது வளரும் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. இதில் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு முருங்கை இலைகள் எவ்வாறு நன்மை பயக்கும், எந்த மாதிரியெல்லாம் நம்ம குழந்தைகளோட உணவில் நம்ம முருங்கை இலையை சேர்த்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய காலை காலகட்டத்தில் குழந்தைகள் அதிகம் குப்பை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் இது அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு தெரியும் தானே. உண்மையில் இந்த வகை உணவுகளின் காரணமாக ஊட்டச்சத்து குறைபாடு, பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி, அடிக்கடி ஏற்படுற நோய்கள் மற்றும் வைட்டமின் குறைபாடு போன்றவை குழந்தைகளுக்கு ஏற்படும் அபாயம் நிறையவே இருக்குது. இதனால் பெற்றோர்கள் பெரும்பாலும் குழந்தைகளுக்கு நிவாரணம் அளிக்க மருந்துகள், நுண்ணுயிர் எதிர்ப்புகள் மற்றும் பல வகையான மருந்துகளையும் கொடுக்குறோம். ஆனால் இந்த மாதிரி மருந்துகளை கொஞ்ச நேரம் கழித்து குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்குது. இந்நிலையில் குழந்தைகளை நோயிலிருந்து பாதுகாக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதுக்கும் முருங்கை இலைகள் மிகவும் நன்மை பயக்கும். பொதுவாக முருங்கை இலைகளில் புரதம், இரும்பு, calcium, vitamin C, vitamin A, நார்ச்சத்து மற்றும் பல ஆக்சிஜனேற்றிகள் காணப்படுது. பொதுவாக முருங்கை இலை சாப்பிட்டோம்னாவே முந்நூறு வகையான நோய்களை குணப்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. குழந்தைகளின் அன்றாட உணவில் முருங்கை இலைகளை சேர்ப்பது அவங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. முருங்கை இலைகளில் இருக்கிற நார்ச்சத்துக்கள் குழந்தைகளின் செரிமான அமைப்பை மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. அதனால குழந்தைகளின் அன்றாட உணவில் முருங்கை இலைகளை சேர்க்கிறது அப்படிங்கிறது மலத்தை மென்மையாக்குவதன் மூலம் மலம் கழிக்கும் செயல்முறையை எளிதாக்குது. இதை தொடர்ந்து சாப்பிட்றது மலச்சிக்கல், வயிற்றுவலி மற்றும் வாயு தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்ய உதவி செய்யுது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இலைகளில் அதிக அளவிலான கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இவை குழந்தைகளின் எலும்புகள் மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கு அவசியமானவை. வளரும் குழந்தைகளுக்கு முருங்கை இலைகளை உணவாக கொடுக்கறது அப்படிங்கிறது அவர்களின் எலும்புகளை வலுப்படுத்த உதவி செய்யும். பொதுவாக இன்றைக்கி குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா பலருக்கும் இரத்த சோகை நோய் இருக்குது. இதற்கு முருங்கை இலை ரொம்ப சிறந்த தேர்வு. இதில் இரும்பு சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதை குழந்தைகளின் உணவில் சேர்ப்பதன் மூலமாக ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க முடியும். இதன் மூலம் இரத்த சோகை பிரச்சனையை தவிர்க்கலாம். அதே மாதிரி உணவு நிபுணர்களின் கூற்றுப்படி முருங்கையில் காணப்படக்கூடிய வைட்டமின் ஏ, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் இரும்பு சத்துக்கள் போன்றவை குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. இன்ன இந்த நிலையில் குழந்தைகளுக்கு முருங்கை இலைகளை உணவாக கொடுக்கறது அவங்களோட மூளை வளர்ச்சியில் எந்த ஒரு பிரச்சனையையும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி நிறைய அடிக்கடி நோய்வாய்ப்படுற குழந்தைகள் அதிகரிச்சுட்டே வராங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக சளி, இருமல், காய்ச்சல், அப்புறம் எதுனாலும் அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி குழந்தைகள் இப்போ அதிக அளவில் நம்மளோட சர்க்கிள்லேயே பார்க்க முடியுது.
குழந்தைகளுக்கு முரு முருங்கை இலைகளை நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்த முடியும். முருங்கை இலைகளில் போதுமான அளவிலான வைட்டமின் ஏ, சி மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு அன்றாட உணவில் சேர்க்கறது சளி, காய்ச்சல் மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுது. குழந்தைகளுக்கு முருங்கை இலைகளை உணவாக கொடுக்கறதன் மூலமாக பல்வேறு தொற்று மற்றும் பருவ நோய்களின் அபாயத்தை குறைக்க முடியும். குழந்தைகளுக்கு முருங்கை இலைகளை எப்படி கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, காய்கறிகள் அல்லது சூப்பில் கலந்து குழந்தைகளுக்கு உணவளிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இட்லி, உப்புமா, அப்புறம் வந்து பரோட்டா, சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி உணவுப் பொருள்களையும் முருங்கை இலைகளை சேர்த்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பொதுவாக நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, தோசை சுடும்போது முருங்கை இலையை ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு வந்து அரைச்சி தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது உண்டு. அதே மாதிரி சப்பாத்தி மாவு பிசையும் போது பார்த்திங்கன்னா முருங்கை இலைகளை ரொம்ப பொடி பொடியாக நறுக்கிட்டு சப்பாத்தி மாவு பிசையும் போது போட்டு கூடவே பிசைஞ்சிடுறது உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் அதை அரைச்சி தண்ணி, சப்பாத்தி மாவுக்கு தண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அது கூட இந்த மிக்ஸ் ப அரைச்சி எடுத்ததையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி முருங்கைக்கீரை சப்பாத்தி செஞ்சு கொடுக்குறதும் உண்டு. அதே மாதிரி முருங்கை இலைகளில் சட்னி செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிற கண் கட்டாயத்தில் கண்டிப்பாக அவங்க சாப்பிட்டுப்பாங்க. எப்போவுமே குழந்தைகளுக்கு வந்து நம்ம உணவு கொடுக்கும்போது நம்ம இந்த உணவுக்கு ஆல்டர்னேட்டாக நம்ம இன்னொன்று வீட்டில் வச்சுருக்கோம், அதாவது ஓகே இது பிடிக்கலன்னா அவங்க சாப்பிட்லன்னா தோசை ஊற்றி கொடுத்துடலாம், இல்லைன்னா நம்ம மேகி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அது மட்டும்தான் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் வேறு வழி இல்லை, அவங்களுக்கும் பசிக்கும். எல்லோரும் ருசித்து ரசித்து சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி முருங்கை இலை சட்னி எல்லாம் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சப்புன்னு பொரியல் இல்லாமல் கூட வந்து வறுவல் மாதிரி, அதாவது உருளைக்கிழங்கு வறுவலோ இல்லை கோவக்காயோ இல்லை வெண்டைக்காயோ இந்த மாதிரி வறுத்து செய்கிற பொரியல் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அழகு போல் சாப்பிட்டுப்பாங்க. அதுவும் இன்கேஸ் வீட்டில் சாப்பிட்றதுக்கு இது பண்ணாங்க அப்படின்னா கூட தாராளமாக ஸ்கூலுக்கு மதியம் லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து விட்டுறலாம். அங்கே வேறு ஆப்ஷனே இல்லை அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து என் குழந்தைங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் அவங்களுமே எல்லா குழந்தைங்க மாதிரி அச்சோ முருங்கைக்கீரை சட்னியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. பட் இப்போ வந்து கூட இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியாக கொண்டு வராங்க அப்படின்னு ரொம்ப இது பண்ணோன்னே இவங்களுமே எங்ககிட்ட ரொம்ப வெரைட்டியாக பிரண்டை சட்னி கேட்குறாங்க, வல்லாரைக்கீரை தோசை கேட்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாழைப்பூவில் கிரேவி, பிரியாணி இந்த மாதிரி நிறையா செஞ்சு கொடுக்க கேட்குறாங்க. ஏன்னா மற்ற குழந்தைங்க அதெல்லாம் கொண்டு வராதனாலையும் இவங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போகும்போது அது வந்து ஒரு ப்ரௌடாக ஃபீலாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு டைம் சாப்பிடல அப்படின்னா அதை அப்படியே நம்ம விட்டுடாமல் நம்ம கண்டினியூஸாக ஒரு ஒரு டென் டேஸ் பிரேக் விட்டு மறுபடியும் நம்ம ட்ரை பண்ணணும். எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது பெரிய குழந்தைங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சின்ன குழந்தைகளும் உணவை எடுத்துக்க ஆரம்பிச்சுக்குவாங்க. நம்ம ரெகுலராக முருங்கைக்கீரையை வந்துட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. முருங்கைக்கீரை மட்டும் இல்லை, முருங்கைப்பூ கிடச்சதுன்னா முருங்கைப்பூ, அதே மாதிரி முருங்கைக்காயில் நம்ம பொரியல், சாம்பாரில் சேர்க்கறது, அதே மாதிரி அரைச்சி குழம்பு வைக்கிறது, நம்மளுக்கு இதெல்லாம் வந்து இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம இயற்கையில் கிடைக்கிற பொருட்களை நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கிறோமோ எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம செயற்கையான விஷயங்கள் மேலே பெருசாக ஈடுபாடும் இருக்காது. இதில் இருக்கிற டேஸ்ட்டை ருசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால். ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு முருங்கைக்கீ இலைகளை கண்டிப்பாக கொடுங்க. அது ஒரு நல்ல ஒரு நோட்டிசபிள் இம்ப்ரூவ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.